ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்ன வீடியோவில் நம்ம தோட்டத்துக்கு தேவையான விதெல்லாம் வாங்கியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். ஆர்கே பட்டிலேருந்து நம்ம வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணது. அது என்னென்ன விதை வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் அது மாதிரி தான். ஒரு சில தான் twenty five, thirty five, fifty ஃபைவ்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து முள் கத்திரிக்காய், இது டுவெண்ட்டி ருபீஸ் தான் இது. அடுத்து வந்து சிகப்பு வெண்டை, இதுவும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் இதுவும். நெக்ஸ்ட்டு வந்து சிட்டு சுரை, இதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. ஓகே, ஒரு ஏழு விதை அது மாதிரி இருக்குது. சிகப்பு குடம் தக்காளி, இதுவும் டுவெண்ட்டி ருபீஸ் இதுவும். கருப்பு மிளகாய் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. வெள்ளேரி குண்டு நல்லா ரவுண்டாக அது மாதிரி வரும் போல் இருக்குது. இன்னும் அதெல்லாம் போடல, இனிமேல் தான் போடணும், ஒன்று ஒன்றா பண்ணணும். பல கிளை வெண்டை, இதுவும் டுவெண்ட்டி ருபீஸ். நெக்ஸ்ட்டு யாழ்ப்பாணை முருங்கை, இதுவும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் இதுவும். கொடி சிகப்பு தக்காளி டுவெண்ட்டி ருபீஸ் இதுவும். இது வந்து நாட்டு பப்பாளி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. விதை ஒரு பத்து விதை கொடுத்துருக்காங்க. அப்புறம் செடி காராமணி, இந்த லாங் பீன்ஸ், அது டுவெண்ட்டி ருபீஸ். அடுத்து வந்து சிவப்பு முள்ளங்கி, அதாவது தக்கா குண்டாக இருக்குங்களே தக்காளி போல், அது போல் டுவெண்ட்டி ருபீஸ் அதுவும். இது வந்து கருப்பு கத்திரிக்காய், இது ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்கும்போதே, ட்ரை பண்ணி பார்க்கணும். இது செடி போட்டு டுவெண்ட்டி ருபீஸ் அதுவும். வரி புடலை, இதுவும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் இது. திராட்சை தக்காளி பாருங்களேன், தக்காளி எது போல் இருக்குன்னு. இது சிவப்பு முள்ளங்கிலேயே நீட்டு வெரைட்டி இது.
அடுத்து வந்து நெய் மிளகாய், இதுவும் ரொம்ப ஆசைப்பட்ட வாங்கணும்னு. விதை கேட்டு நிறைய இடத்துல தேடி பார்த்தா கிடைக்கல, இந்த டைம் கிடச்சிச்சு. பச்சை கத்திரி, நெய் மிளகாய் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. பச்சை கத்திரி டுவெண்ட்டி ருபீஸ். கும்பசுரை டுவெண்ட்டி ருபீஸ் இதுவும். செடி அவரை டுவெண்ட்டி ருபீஸ் இதுவும். முருங்கை நல்லா லாங்காக வர முருங்கை தான் இதுவும். பார்க்கலாம், போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் எல்லாம். இதுவும் twenty rupees. Twenty five rupees இது சின்ன வெங்காயம். சோளம் வாங்கியிருக்கோம், அந்த மல்டி கலர் சோளம். இது ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். இது அழகாக பேக் பண்ணி வந்திருக்கு, பார்க்கும்போதே அழகாக இருக்குது. அப்புறம் வந்து அந்த குக்கும்பர் வாங்கியிருந்தோம் லாங்.